டிரைவர்ஸ் காலனி, என்ஜிஓ காலனிக்குள்ளே டிரைவர்ஸ் காலனி கவர்மெண்ட்டு அரசு அலுவலகம் கட்டுமான பணிக்காக ஒரு கான்ட்ராக்டர் வர அழைச்சிருக்காரு போர்வெல் போடுறதுக்கு. இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஈசான மூலையில் தான் பார்க்கணும் அப்படின்ட்டாங்க. அதுவும் பில்டிங், இந்த இடம் ஃபுல்லாக பில்டிங் வருதான். சாலையில் சாலை பகுதியில் மட்டும் முதல்ல பார்க்க சொல்லிட்டாங்க, வேறு எங்கேயும் வேண்டாம் அப்படின்னு. அந்த வடகிழக்கு மூலையில் தான் போர்வெல் போடணும்னு விரும்புகிறவங்க வந்து வடகிழக்கு மூலையில் போட்டு பார்த்துருக்க வேண்டியதானே, விஞ்ஞான முறை ஆய்வு பணிக்கு கூப்பிட்டுருக்கவே வேண்டாம். அதனால் அவங்க சொல்படி முதல்ல அந்த வடகிழக்கு மூலையில் மட்டும் பார்த்தேன்.
சைன் பண்ணணும்னா அதுக்கு வேறு ஒரு ரிப்போர்ட் இருக்குது, அஞ்சு பக்கம் வரும்.
அதில் மிக சுமாரான ஒரு இடம், அந்த அடையாளம் பண்ணிகிட்ருக்காரு. அதில் ஈரம் வந்தாலே பெரிய விஷயம்.
சரி, இப்போ இதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
இது சொன்ன உடனே அப்போ மறுபடி இங்கேருந்து இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து அந்த தென்கிழக்கு மூலையை நோக்கி ச ஸ்கேன் பண்ணிடுங்க அப்படின்ட்டாங்க திரும்ப.
கிராஸ் செக்ஷன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, கீழே இம்பீரியஸ் ஹார்ட் ராக், மிக மிக கடினமான பாறைன்னு சொல்லுது. நான் எவ்வளோ அடி கேசிங் பைப் இறக்கணும், எத்தனை அடியில் எவ்வளோ தண்ணி வர வாய்ப்பு இருக்குங்கிற எல்லா விவரமும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுவேன்.
அது ரெண்டாவது ஸ்கேன். ஒரே ஸ்கேனில் முடிய வேண்டிய வேலை ரெண்டு ஸ்கேன் எடுக்க வேண்டிய இதாக ஆகி போயிடுச்சு.
அதுக்கு அதைப்படி கரெக்டாக நடந்துக்காங்க. அது ஒன்றாவது இடம், இங்கிட்ட உள்ளது ரெண்டாவது இடம். இந்த ஒரு ஸ்கேன் போதும்ல?
இப்போ ரெண்டாவது ஸ்கேனு இந்த இடத்தினுடைய வடகிழக்கு மூலையிலேருந்து தென்கிழக்கு மூலையை நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன்.
இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் அறுபது அடிக்குள்ளே ஈரம் தான் வரும்.
ஒரே ஸ்கேனில் முடிஞ்சிருக்கும், தேவையில்லாமல் இது ரெண்டு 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 ஸ்கேன் ஆகி போச்சு.
இந்த கம்பு அடையாளம் வச்சுருக்கு. அதனால் முதல்ல ஈசான மூலை தான் பார்க்கணும்னு சொன்னாங்க. இப்போ அந்த என்ன அக்னி மூலை, இந்த அக்னி மூலைக்கும் ஈசான மூலைக்கும் இடையில எங்கே இருந்தாலும் பாருங்கள் அப்படின்ட்டாங்க. இவங்கெல்லாம் அந்த கன்னி மூலைக்கு போக வேண்டான்ட்டாங்க. அதுதான் கன்னி மூலையாம், தென் மேற்கு மூலை.
அந்த ஸ்கேன் முடிவுலையும் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. முதல் ஸ்கேன்லேயாவது ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட்டு ஈரம் வர மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு. இதில் எதுவுமே வராது, வரலை, அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேனு, அங்கே ரெண்டு ஸ்கேன்லேயுமே போதிய அளவு தண்ணி இல்லைன்னு சொன்ன உடனே அந்த தெ தென் மேற்கு மூலையிலேருந்து வடமேற்கு மூலையை ஸ்கேன் பண்ண சொல்லிட்டாங்க.
இது தென் மேற்கு மூலை வடமேற்கு மூலை இணைச்சி இது மூணாவது ஸ்கேன் நடக்குது.
அதாவது கன்னி மூலையையும் வாயு மூலையையும் இணைச்சி இப்போ ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. அது ரொம்ப மோசமாக இருக்குது. முதல் ஸ்கேனை விட அது ரொம்ப மோசம், அடையாளமே வைக்கலை.
மூணாவது ஸ்கேனு. ஒரு அரசு அலுவலகம் க கட்டுமான பணிக்கே இவ்வளவு சாஸ்திரம், சம்பிரதாயம், பூஜை புனஸ்காரம்,
இதில் இது ஒரு போர் ஓடுது. இது என்ன மோட்டருன்னு தெரியல. கம்ப்ரஸரு இருக்குது. இந்த அதில் ஒரு போர் இருக்குது, கம்ப்ரஸர் மோட்ரு ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
எதை எதை செய்யணுமோ அதை மட்டும் செய்யறதுக்கு இது ஏகப்பட்ட தடை. இது பக்கத்தில் ரெண்டு போர் இருக்குது, ரெண்டுமே கம்ப்ரஸர் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ரெண்டு கம்ப்ரஸர் மோட்ரு இருக்குது.
ரெண்டு போர்வெல் இருக்குது. ரெண்டு போருக்கும் தனித்தனி கம்ப்ரஸர் மோட்ரு.
ரெண்டு போரையும் இணைச்சி ஒரு கம்ப்ரஸர் ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
இது சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே அரசு அலுவலகங்கள் தான். இந்த கம்ப்ரஸர் மோட்ரு.
இப்போ ரெண்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, ஃபுல்லாக கீழே கருங்கல் பாறை தான், சீப்பேஜ் வாட்டரை வச்சு தான் ஓடும்.
இது ஒரு போரு. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவில் ரெண்டு இடம் அடையாளம் கிடச்சிருக்கு. அந்த தென்கிழக்கு மூலையில் ஒரு பாயிண்ட்டு, கொஞ்சம் வாயு மூலைக்கும் தென்கிழக்கு மூலைக்கும் இடையில அது அநேகமாக வாயு மூலை தான் வரும்.
இதில் ஏதோ ஒரு ஆஃபீஸ் பில்டிங் வருது.
ஏன்னா வாயு மூலை, கன்னி மூலை, அக்னி மூலைன்னு சொல்லி எனக்கும் பேச வந்துட்டு அவங்களுடைய நம்பிக்கைக்காக அந்த ரெண்டு இடம் இருக்குது.
இந்த அங்கே ஒரு கம்ப்ரஸர் மோட்ரு இருக்குது.
ரெண்டு இடத்துல ஓரளவுக்கு தண்ணீர் கிடைக்க வாய்ப்பு. ஒன் ஹெச்பி ஜெட்டு அல்லது கம்ப்ரஸர். இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரொம்ப சுமாரான ஒரு அடையாளம் தான்.
அந்த ரோட்டு ஓரத்தில் பார்த்தது ஒன்றுமே இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இதில் இல்லை.
அது ஈரம் மண் வந்தாலே பெரிய விஷயம். ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒன்றுமே இல்லை. இந்த மூணாவது ஸ்கேனில் தான் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் கொடுத்துருக்கேன்.
இந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் ரெண்டு இடம் அடையாளம் காணப்பட்டிருக்கு.
அதில் பெஸ்ட் இடம் தென்கிழக்கு மூலையில், தென் மேற்கு மூலையில் வருது.
அதில் ஃபஸ்ட்டு சாய்ஸு தென்கிழக்கு மூ தென் மேற்கு மூலையில் உள்ளது.
அது கன்னி முனையம் போட மாட்டாங்களாம். அதுக்கு அடுத்து செகண்ட் பெஸ்ட்டில் தான் போர் போட போகிறாங்க.
அது அவர்கள் போர் போட விரும்பலை. அதனால் செகண்ட் சாய்ஸ் வாயு மூலையில் ஒரு பாயிண்ட்டு, அதுதான் போர்வெல் போட அவங்க தயாராக இருக்காங்க.
அது வந்து வடமேற்கு வடமேற்கு மூலையில் வருது. சார், இந்த மூட நம்பிக்கையால் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்கேன் அங்கே பார்க்க வேண்டிய நிலை.
ரெண்டு இடமும் ஓரளவுக்கு தண்ணி வரக்கூடிய இடம் தான்.